வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். என்பிசிஐஎல்லில் ஐ டி ஐ, ப்ளஸ் டூ, டிப்ளமோ பட்டப்படிப்பு தகுதிக்கு வேலை முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தேவை. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய அணுசக்தி கழகத்தின் கீழ் செயல்படும் கர்நாடகாவில் உள்ள கேஐகேஏ அணுமின் நிலையத்தில் கீழ்வரும் பணிகளுக்கு மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தேவை. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். Advertisement number N P C I L K A I G A S I T E slash H R M slash zero one slash ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணி வாரியாக காலியிட விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. பணியின் பெயர் நர்ஸ் ஏ. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் டிஎன்எம் படிப்பு அல்லது பிஎஸ்சி நர்சிங் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்திய நர்சிங் கவுன்சிலில் படிப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். பணி பணியின் பெயர் ஸ்டைபண்டரி ட்ரைனி சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஏற்பட்டுள்ள பொறியியல் பாடப்பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்திருக்க வேண்டும். பணியின் பெயர் எக்ஸ்ரே டெக்னீசியன். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். அறிவியல் பாடப்பிரிவில் ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் ஒரு வருட x ray technician, medical radiographer படிப்பை முடித்திருக்க வேண்டும். பணியின் பெயர் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட் ஹெல்த் பிசிக்ஸ். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏதாவது ஒரு பாடத்தில் குறைந்தது அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஸ்டைபண்டரி ட்ரெய்னி டெக்னீசியன். வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தி நாலு வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் காலி பணியிடம் ஏற்பட்டுள்ள ட்ரேடுகள் ஏதாவது ஒன்றில் இரண்டு இரண்டு வருட ஐ டி ஐ படிப்பை முடித்து ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் அசிஸ்டன்ட் கிரேட் ஒன்று. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தி நாலு வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் ஏதாவது ஒரு இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு முப்பது வார்த்தைகள் தட்டச்சு செய்யும் திறன், ஆறு மாத கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். குறிப்பு: படிப்புகள் தொழில்நுட்ப படிப்புகள் அனைத்தும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவ நிறுவனத்தில் பெற்றதாக இருக்க வேண்டும். கம்ப்யூட்டரில் பணிபுரியும் திறன் பெற்றிருக்க வேண்டும். அடிப்படை கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்றிருப்பது விரும்பத்தக்கது. தேர்ந்தெடுக்கப்படும் முறை: எழுத்துத் தேர்வு, தொழிற்திறன் தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வில் ஜெனரல் அவேர்னஸ், குவான்டிடேட்டிவ் அப்டிடியூட் மற்றும் தொழிற்பாடப்பிரிவில் இருந்து கேள்விகள் கேட்கப்படும். எழுத்துத் தேர்வு ஆன்லைன் முறையில் நடத்தப்படும். எழுத்துத் தேர்வு தொடர்பான விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். என்னென்ன பணிக்கு கேட்டிருக்கிறார்கள் என காண்போம். Computer science, civil, electronics, instrumentation, electrical, mechanical, health physics, B Sc chemistry, health physics, B Sc physics, electronics, instrumentation, electrical, mechanical, operator, electrician, fitter, electronics mechanic, instrument mechanic, machinist, turner, draftsman civil, draftsman mechanical மற்றும் அசிஸ்டன்ட் கிரேட் ஒன்று H R, assistant grade F and A, assistant grade one C and M M, nurse A grade மற்றும் டெக்னீசியன், எக்ஸ்ரே டெக்னீசியன். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot N P I L careers dot C O dot in என்ற இணையதளம் வாயிலாக ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்த்து தெரிந்து கொள்ளவும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.